திருப்பதிக்கு போயிட்டு வந்தா திருப்ப வரும் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை எல்லோருக்கும் இருக்கு. ஆனா திருப்பதி லட்டுவிலேயே ஆந்திராவிற்கு ஒரு திருப்ப உருவாயிருக்கு அப்படின்னா அது ஜெகன்மோகன் ரெட்டி மூலம் தாங்க. இன்னைக்கு திருப்பதியில் இருக்கிற லட்டுல இவ்வளவு கலப்படம் பண்ணியிருக்கு, அதுவும் வந்து ஜெகன்மோகன் ரெட்டி அரசுல பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த பூதாகரமா வெடிக்க வச்சு அதன் மூலம் தன்னுடைய அரசியல் அஸ்திவாரத்தை ஆணித்தரமாக ஊன்றாரு. இங்க ஜெகன்மோகன் ரெட்டியுடைய அரசியல் வாழ்க்கைய ஆணி வேரோட புடுங்குறாரு. அவருடைய அரசியல் வாழ்க்கையை அஸ்தமனமாக போகுது அப்படிங்கிற ஒரு முயற்சியோட தான் இந்த திருப்பதியில் இருக்க அந்த லட்டு விஷயத்தை எடுத்திருக்காரு சந்திரபாபு நாயுடு அவர்கள். இதன் மூலம் செக்கு வைக்கிறாருங்க பாரதிய ஜனதாவுக்கும். என்னடா இது, பாரதிய ஜனதா கூட்டணியில் தானே இருக்காரு அப்படின்னா இவர் ஜெகன்மோகன் ரெட்டி பின்னாடி போயிடக்கூடாது, பாரதிய ஜனதா அவங்க நம்மளை விட்டுட்டு எங்கேயும் போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு செக்கையும் வைக்கிறாரு. அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்பதான் இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து கொடுக்க முடியும். ஜெகன்மோகன் ரெட்டி அப்படின்ன உடனே எல்லோருக்கும் வந்து கோபம் வருது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இங்க சந்திரபாபு நாயுடு வந்து லட்டு விஷயத்தை கையில் எடுத்திருக்கார். அது திருப்பதி அப்படின்னு உடனே எல்லோருக்கும் இந்து மதத்தை சேர்ந்த எல்லோருக்கும் வந்து ஒரு ஒரு பிடித்த ஒரு கடவுள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா திருப்பதிக்கு போனா வாழ்க்கையில ஒரு திருப்பமே வரும், தொழிலில் ஒரு திருப்பம் வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில வாழ்க்கையில ஒரு முறையாவது சென்று வரணும் அப்படின்ட்டு போறவங்க இருக்காங்க. வருஷம் வருஷம் தவறாம போறவங்க இருக்காங்க. அப்படி ஒரு நம்பிக்கையில இருக்கிற அந்த கோயிலுடைய லட்டுல வந்து இவ்வளவு ஒரு கலப்படம் பண்ணியிருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த பூதாகரமா வெடிக்க வச்சிருக்காங்க. இந்த பூதாகரமா வெடிக்க வச்சது மட்டும் இல்லாம இதை வச்சு ஒரு அரசியல் நாடகம் நடக்குது. இந்த அரசியல் நாடகம் ஏன் நடக்குது அப்படின்னா தனக்கு எதிராக திரும்பிய ஜெகன்மோகன் ரெட்டியுடைய அரசியல் வாழ்க்கையே முடிச்சு வைக்கிறதுக்காக. எப்படிப்பா முடிச்சு வைக்க முடியும், எப்படி முடிக்கப்படும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குங்க. ஏன்னா இங்க இந்துக்களுடைய கோபத்தை ஃபுல்லா ஜெகன்மோகன் ரெட்டி மீது திருப்பி விடுகிறார். எல்லா இந்துக்களும் என்ன பண்ணுவாங்கன்னா, ஜெகன்மோகன் ரெட்டி லட்டுல வந்து கலப்படம் பண்ணிட்டு இருப்பான், இவ்வளோ ஒரு மோசமான ஆளா அப்படின்ட்டு அவங்களுடைய கோபத்தை ஃபுல்லா ஜெகன்மோகன் ரெட்டி மீது திருப்பும் போது அங்க அவருக்கான வாக்குகளும் குறையும். ஏன்னா அடுத்த முறை வந்து தேர்தல் வருது, தேர்தல் வரும்போது என்ன ஆகும்னாக்க, போ நீ வந்து எங்களுக்கு லட்டுலே கலப்படம் பண்ணாலு உனக்கெல்லாம் நாங்கள் வாக்களிக்க முடியாதுன்னு சொல்லி அவங்களுடைய கோபத்தை ஃபுல்லாக அந்த பக்கம் திருப்பி இருக்காரு. இதனால அடுத்த முறை வந்து அவரால் முடியாது, ஜெயிக்கவே முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமையில கொண்டு வந்து வச்சிட்டாரு. சரி, இது மட்டுமா, அவருடைய ஆணி வேற அப்படின்ட்டாரு. அடுத்த தடவை எந்த முறை மட்டும் இல்லைங்க, எந்த முறை வந்தாலும் முடியாது. இதுதான் தமிழகத்தில் நடக்குது அப்படின்னு சொல்லலாம்.
ஏன்னா தமிழகத்தில் தனக்கான ஒரு அஸ்திவாரத்தை போட்டு ஸ்ட்ராங்கா இருக்குது திமுக. இந்த திமுக ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்கு காரணம் அப்படின்னா அதிமுக தான். அதிமுக இன்னைக்கு பல கட்சிகளாக உடைஞ்சு சிதறி இருக்கிறதுனால இன்னைக்கு திமுக எதிர்க்கிறதுக்கு எந்த கட்சியும் வலுவான கட்சி இல்லை. அதே பாணியை தான் இங்கே சந்திரபாபு நாயுடும் கடைபிடிக்கிறார். தனக்கு எதிரான கட்சி ஜெகன்மோகன் ரெட்டியுடைய கட்சி, அதை வந்து அஸ்திவாரத்தை காலி பண்றாரு. காலி பண்ணிட்டா அடுத்து பிஜேபிக்கு அடுத்த செக் வைக்கிறாரு. என்ன செக் வைக்கிறாரு அப்படின்னா, நாளைக்கு சந்திரபாபு நாயுடு மூலம் ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னா பிஜேபி அப்படியே ஜெகன்மோகன் ரெட்டியுடைய ஆதரவை கேட்கும். அப்ப நீ போனா என்ன, எனக்கு ஜெகன்மோகன் ரெட்டியுடைய ஆதரவை பிடிச்சிக்கிறேன் அப்படின்ட்டு அவங்க பிடிச்சிருவாங்க. இப்ப இந்த லட்டு பிரச்சனையால என்ன ஆகுதுனாக்க, ஜெகன்மோகன் ரெட்டி பின்னாடி போறதுக்கு அவருடைய ஆதரவை வாங்குறதுக்கே பாரதிய ஜனதா பயப்படும். ஏன்னா ஜெகன்மோகனுடைய ஆதரவை பெற்றால் ஆந்திராவில் இருக்கிற, தெலுங்கானாவில் இருக்கிற எல்லோ பேருடைய எதிர்ப்பையும், இந்துக்களுடைய எதிர்ப்பையும் தானும் வந்து வாங்கி கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கு. அதனால இப்போ மட்டும் இல்லைங்க, அடுத்து வரும் தேர்தல்கள் எந்த சமயத்திலையும் ஜெகன்மோகனுடைய கட்சியில இணைவதற்கு பாரதிய ஜனதா பயப்படும். சந்திரபாபு நாயுடு விட்டு அவர் வழி இல்லை அப்படிங்கிற மாதிரி. அப்ப சந்திரபாபு என்ன செய்வார்னா டார்கெட் வைப்பாரு. எனக்கு இதுதான் செய்யணும்னு சொல்லி பிஜேபி மிரட்ட ஆரம்பிப்பார். மிரட்ட ஆரம்பிக்கும் போது பணிந்துதான் போக வேண்டும். சந்திரபாபு நாயுடு பகைச்சுக்கிட்டா ஜெகன்மோகன் ரெட்டி பின்னாடி போக முடியாது, அவங்க கட்சியோட கூட்டணி சேர முடியாது. அப்ப சந்திரபாபு நாயுடை விட்டு அவர் வழி இல்லை அப்படிங்கிற நிலைமைக்கு பாரதிய ஜனதா தள்ளப்படும். இன்னொரு பக்கம் தன்னுடைய கட்சியை தவிர வேறு பெரிய கட்சிகள் கிடையாது, எத்தனை முறை வந்தாலும் நான் தான் ஆட்சிக்கு, நான் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமையை கொண்டு வந்து நிறுத்துறதுக்கு ஒரு பிளான் போட்டு தான் இந்த ஒரு லட்டு பிரச்சனையை பூதாகரமா பாம் மாதிரி வெடிக்க வச்சிருக்கார். இந்த வெடிக்க வச்சு இந்த விஷயத்தினால என்ன ஆச்சுனாக்க, எப்படியாச்சும் இந்துக்களுடைய மனதில் இருக்கிற அந்த களங்கத்தை நீக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி ஜெகன்மோகன் ரெட்டி திருப்பதி போகலாம்னு ஒரு பிளான் போடுறாரு. அப்ப திருப்பதி போகலாம்னு பிளான் போடும்போது அங்க ஒரு விஷயத்தை வைக்கிறாங்க. ஜெகன்மோகன் ரெட்டி கிறிஸ்தவர், அதனாலதான் இந்துக்களை வந்து அவர் வந்து புண்படுத்தி இருக்கிறார் அப்படிங்கிற விஷயத்தை வைக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, இவர் திருப்பதி போய் அங்க போய் கடவுளை போய் நான் நிரபராதி அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிற போறேன் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் வச்சாரு. உடனே வந்து சந்திரபாபு நாயுடு அரசு என்ன பண்ணுதுனாக்க அங்க தடை உத்தரவு போடுது, 144 போடுது, யாரும் போகக்கூடாது.
அப்படி ஜெகன்மோகன் ரெட்டி போனான்னா அவர் கைது செய்யப்படுவார் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் வச்சு அங்கே தடுக்கப்படுகிறது. ஏன்னா ஜெகன்மோகன் ரெட்டி வந்து திருப்பதி போய் அங்கே போய் கடவுள் முன்னாடி நான் நிரபராதி, என் மீது தப்பு இல்லை, தப்பு இருந்தால் என்னை தண்டிங்கள் அப்படின்னு சொல்லி அவரே ஒரு பக்கம் வந்து ஒரு வேண்டுதல் வச்சுட்டு வந்துட்டானுங்க எல்லா பேரும் பப்ளிக்கில். அப்போ அவர் மேலே இருக்கிற கோபங்கள் குறைந்துரும். மக்கள் வந்து ஜெகன்மோகன் ரெட்டி மேலே இருக்கிற கோபத்தை குறைச்சிருவாங்க. அதனால என்ன பண்றாங்கன்னா அந்த கோபம் அப்படியே தக தக தகன்னு எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். எரிஞ்சுக்கிட்டே இருந்தாதான் இங்கே சந்திரபாபு நாயுடு குளிர் காய முடியும். அப்படிங்கிறதுனால இந்த 144 போட்டு அங்கே தடுத்து நிறுத்திருக்காங்க. ஜெகன்மோகன் ரெட்டியும் நானும் போகலை அப்படின்னு சொல்லி அவர் போகாட்டினாலும் வேற பிளான் போட்டு வச்சிருக்காரு. இப்போ ஆந்திரா அரசியலில் ஆட்டம் காண வைத்தது அப்படின்னா திருப்பதி மட்டும் இல்லைங்க, திருப்பதியுடைய லட்டும் தான். ஆனால் ஆட்டங்கானம் வைத்தது அப்படின்னா சந்திரபாபு நாயுடுவுடைய மாஸ்டர் பிளான், மாஸ்டர் ரகசியம், மாஸ்டர் பிளான் அப்படின்னு சொல்லலாம். இவர் போட்ட இந்த மாஸ்டர் பிளான் சந்திரபாபு நாயுடுக்கு சாதகமாகவும் ஜெகன்மோகன் ரெட்டிக்கு எதிராகவும் திரும்புமா அப்படிங்கிற விஷயம் வந்து அடுத்த தேர்தலையும் சரி மக்களுடைய விழிப்புணர்வுலையும் இருக்கு.